Hello friends, Sembavinveedu சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா யூஸ்ஃபுல்லான செவன் இம்பார்ட்டன்ட் டிப்ஸ் பார்க்க போறோங்க.
ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா ஏசி ரிமோட்டு, டிவி ரிமோட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க எடுத்து கீழே அங்கங்கே போட்டுருவாங்க. இல்லை பெட்டில் நம்ம வந்து பெட்டு மேலேயே போட்டுட்டு அது மேலேயே படுத்துருவோம். அந்த மாதிரி எங்கேயாவது பத்திரமா வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போது வால் ஹேங்கர்லாம் வந்து விற்கிது கடைங்களில். இந்த மாதிரி வால் ஹேங்கரை ரெண்டு வாங்கிக்கோங்க. இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி இந்த தலகாணிக்கு மேலே நம்ம ஈஸியாக வந்து எடுத்து ஆப்ரேட் பண்ணுற மாதிரி நம்ம தலைக்கு மேலே இந்த வால் ஹேங்கர் ரெண்டையும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் ரிமோட்டை வச்சிட்டிங்கன்னா நம்ம எப்போ வேணாலும் நம்ம ஈஸியாக வந்து படுத்துட்டு எடுத்துக்கலாம். குழந்தைங்களும் பார்த்திங்க அப்படின்னா அங்கங்கே எடுத்து போடாமல் நம்ம சொன்னோம்னா அதே இடத்துல வச்சுருவாங்க.
இந்த மாதிரி ரிமோட்டை நீங்கள் சேஃபாக வச்சிட்டிங்க அப்படின்னா எவ்வளோதான் நீங்கள் வந்து அதை ஆட்டினாலும் கீழே விழுகாது. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா மிக்சி கிரைண்டருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்விட்ச் போர்டு தான் வச்சுருப்போம். ஒன்றை வந்து யூஸ் பண்ணுறப்ப இன்னொன்று வந்து நம்ம ஒயரை வந்து நம்ம கவுண்டர் டாப்பில் கீழே வச்சுருப்போம். சப்போஸ் நம்ம வந்து ஏதாவது தெரியாமல் சூடாக ஏதாவது அந்த ஒயர் மேலே இறக்கி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ப்ராப்ளம் ஆயிரும். அதனால ஒரு வால் ஹேங்கரை இந்த மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒயரை வந்து நல்லா வந்து சுருட்டி வந்து நம்ம அதில் மாட்டி வச்சிடலாம். வேணுங்கிறப்ப எடுத்து நம்ம அதை போர்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்மளுக்கு இந்த வால் ஹேங்கர் இதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதே மாதிரி மிக்சிலையும் நம்ம செஞ்சுக்கலாம். நல்லா மேலே ஓட்டுங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஒயரை வந்து மாட்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து கண்ணாடியில் வந்து லிட்டெல்லாம் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா புதுசில் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதோட ஸ்க்ரூ எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும், துருப்பிடிக்காமல் இருக்கும். பட் நம்ம கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதோட ஸ்க்ரூவெல்லாம் வந்து துருப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த துருவோட நம்ம வந்து சமைச்சோம் அப்படின்னா அதில் இருக்கிற அந்த துருவோட நம்ம சமைச்சோம் அப்படின்னா அது ரொம்பவே உடம்புக்கு கெடுதல். அதை நம்ம எப்படி எடுக்கிறது அப்படின்னா, நம்ம சீமெண்ணெல்லாம் போட்டு எடுத்தோம்னா அதோட ஸ்மெல் வந்து சமையலில் வந்து வர ஆரம்பிச்சிரும். ஸோ நம்ம இந்த கோல்கேட் ஒயிட் கலர் கோல்கேட்டை வந்து அதை வந்து கொஞ்சமாக அந்த ஸ்க்ரூ மேலே போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் ஒரு ப்ரெஷ்ஷை எடுத்து நல்லா இந்த மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தேய்ச்சிங்கன்னா போதும். லைட்டாக ஒரு ரெண்டு சொட்டு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் வந்து அதை நல்லா ரப் அப்படின்னா உங்களுக்கு அந்த துருவெல்லாம் போயிடும். பாருங்க, துரு போயிடுச்சு. அந்த ஓ கொஞ்சம் அந்த ஓட்டைக்குள்ளார இருக்கிற துருவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கத்தி வச்சு நீங்கள் லைட்டாக வந்து இந்த மாதிரி வந்து சுரண்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே நல்லா கிளியர் ஆகிடும், பளிச்சுன்னு ஆயிரும் ஸ்க்ரூ. நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம மளிகை ஜாமான்லாம் வந்து மந்த்லி ஒன்ஸ் வாங்குவோம். அதை நம்ம வந்து ஒரு கண்டெய்னர்ல இட்டு உங்களுக்கு வந்து பேக்கெட்டில் இருக்கும். அதை நம்ம வந்து அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து உள்ளே வந்து எறும்பு அந்த மாதிரி எல்லாம் ஏதாவது பூச்சிங்க எல்லாம் போயிடும். நம்ம ரப்பர் பேண்டு இல்லைன்னா ஸ்டாப்லர் இந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணி நம்ம கவர் பண்ணி வைப்போம். அந்த மாதிரி எல்லாம் வந்து செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. இதை வந்து நீங்கள் வா அந்த கவரை வந்து இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு பின்னாடி பக்கம் திருப்பி இந்த மாதிரி சுருட்டிக்கோங்க. நல்லா சின்னதாக சுருட்டிக்கோங்க. நம்ம ரப்பர் பேண்ட், ஸ்டாப்லர் இதெல்லாம் வந்து அவசியம் இல்லை. நம்ம அந்த கண்டெய்னரில் கொட்டிட்டு மிச்சம் இருக்கிற பேக்கெட்டை வந்து இப்படி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உள்ளே வந்து எந்த ஒரு பூச்சியோ இல்லை எறும்போ போகாது. இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கோங்க, பேக் சைடு திருப்பி இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து கொட்டவே கொட்டாது, நல்லா சேஃபாக இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜிலையோ இல்லை வெளியிலையோ கூட நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். நம்மளுடைய டீ பாத்திரம், பால் பாத்திரம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்பவே கரை ஆயிடுச்சுன்னா, தீஞ்சு போயிருச்சு அப்படின்னா இதை நம்ம அப்படியே தூக்கி போட்டுருவோம். இதை வந்து கஷ் இல்லைன்னா கஷ்டப்பட்டு உட்காந்து தேய்ப்போம். அப்படிலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் தண்ணியை வந்து ஒரு எவ்வளோ தூரம் கரை இருக்கோ அவ்வளோ தூரம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற டிடர்ஜென்ட் பவுடரை வந்து அதில் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க விடும்போது பார்த்தீங்கன்னா கொதிக்கும் போதே அதில் இருக்கிற கரையெல்லாம் அது எடுத்துட்டு வந்துடும். இப்போ பாருங்க, புதுசாக ஆயிடுச்சு. பாருங்க, எல்லா கரையுமே அதுவே எடுத்துட்டு வந்துருச்சு. நம்ம எதுவுமே பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ லைட்டாக நீங்கள் வந்து பாத்திரம் கழுவுற டிடர்ஜென்ட்டை வச்சு கழுவுனீங்கன்னா போதும், பளிச்சுன்னு ஆயிடும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க.
டிப் பார்த்தீங்க அப்படின்னா வாழைக்காய் வந்து நல்லா மொறு மொறுன்னு ஒட்டாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரணும் அப்படின்னா வாழைக்காய் மேலே கார்ன்ஃப்ளவரை கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் தூவிட்டு நல்லா வந்து கலக்கிட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இதை போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். ஒன்றோட ஒன்று வாழைக்காய் ஒட்டாமல் வரும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி போட்டுட்டு நம்மளுக்கு மிச்சம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். அந்த மாதிரி வைக்கும்போது பிளாஸ்டிக் கண்டெய்னரை யூஸ் பண்ணாமல் சில்வர் டப்பாவில் நீங்கள் எண்ணெய் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதில் வந்து அந்த மாவை வச்சுட்டு மேலேயும் கொஞ்சம் எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே மூடி ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஒரு வாரம் பத்து நாள் ஆனாலும் மாவு வந்து அப்படியே புதுசாகவே இருக்கும். நல்லா வந்து சப்பாத்தி சாஃப்டாக வரும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏழு டிப்ஸுமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா? எந்த டிப்பெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.